யூனிவர்சல் டோனர், உலகளாவிய நன்கொடையாளர்களாக இருக்கும் இரத்த வகை எது? O negative. உஸ்பெகிஸ்தானின் தலைநகரம் எது? தஸ்கந்து, டஷ்கண்ட். கிரிக்கெட் மட்டையின் கிரிக்கெட் பேட் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச நீளம் எவ்வளவு? முப்பத்தி எட்டு அங்குலங்கள், தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ். உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை தொகுதியான பெரும் தடுப்பு பவளத்திட்டு the great barrier reef எங்கு அமைந்துள்ளது? ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா. உலகின் மிக ஆழமான ஏரி டீப்பஸ்ட் லேக் எது? எங்குள்ளது? பைக்கல் ஏரி, லேக் பைக்கல், ரஷ்யா. வத்திக்கானுடைய தற்போதைய பாப்பரசர் கரண்ட் பாப் பெயர் என்ன? திருத்தந்தை பிரான்சிஸ், பாப் பிரான்சிஸ். தூய காப்பியினுடைய பியோ கெஃபீன் நிறம் என்ன? வெள்ளை, ஒயிட். இரண்டாம் உலகப் போர் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பிரித்தானிய பிரதமராக இருந்தவர் யார்? நெவில் சேம்பர்லன். பொது உடைமை புரட்சியாளர் ஃபிடல் காஸ்ட்ரோ எந்த நாட்டின் தலைவர் ஆவார்? கியூபா. மாணிக்கம், ரூபி என்ன நிறத்தில் இருக்கும்? சிவப்பு, ரெட். மனித உடலில் வலியை உணராத பாகம் எது? மூளை, பிரெயின். உலகிலேயே மிகவும் குளிர்ந்த நகரம் கோல்டஸ்ட் சிட்டி எது? யாக்குட்ஸ்க்.